ஓம் காளியே வித்மஹே சம்சன் வாசினஜ தீமகி தன்னோ காளி பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவர் மல்டி மில்லியனர் ஆகணும் அப்படின்னா கைகளில் என்ன விதமான ரேகைகள் இருக்கணும் அப்படின்னு பற்றி தான் இந்த வீடியோவில் மிக தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். ஃபர்ஸ்ட் மணி ட்ரையாங்கிள். உள்ளங்கையில் படத்தில் காட்டியுள்ளவாறு மிகப்பெரிய முக்கோணம் ட்ரையாங்கிள் இருந்து அது உடைபடாமல் இருந்து அந்த மணி ட்ரையாங்கிளுக்குள்ளார பார்ட்டிஷன் இருந்தால், அதாவது இப்போது வீட்டுக்குள்ளார தனித்தனி ரூம் பிரித்து வைக்கிறோம்ல, அதுபோல் இந்த மணி ட்ரையாங்கிளுக்குள்ளாரவே படத்தில் காட்டியுள்ளவாறு டிவைடட் போர்ஷன் இருந்தால், தனித்தனி பார்ட்ஸ் இருந்தால் அது தொழில் செய்வாங்க, பல தொழில் செய்வாங்க, பல வழியில் வருமானம் வரும், பல வழியில் சேவ் பண்ணுவாங்க பணத்தை அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். சப்போஸ் அது உடைபட்டு இருந்ததுன்னா பணம் வரும், அதே சமயத்தில் உடைந்த அணை போல் அந்த பணம் தங்காமல் செலவாகிட்டே இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி சந்திரமேட்டை நோக்கி ஒரு ரேகை போகுது. அதனால் தொழில் நிமித்தமாக பிஸ்னஸ் ரீதியாக இவர் அதர் ஸ்டேட் அதர் கண்ட்ரின்னு நிறைய ஊர் உலகத்தை சுற்றி வருவார்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இந்த மீன் சிம்பிள் கீழே வி போன்ற சிம்பிள் இருந்து இது ஒரு மிகப்பெரிய ஃபிஷ் சிம்பிள் மாதிரி ஃபார்ம் ஆகுது. அதாவது மணி ட்ரையாங்கிளும் இதில் ஃபார்ம் ஆகிருக்கு. இதில் பயண ரேகையும் சந்திரமேட்டை நோக்கி ஒரு ரேகை போகிறதால பயண ரேகையும் ஃபார்ம் ஆகிருக்கு. அதே போல் இந்த மணி ட்ரையாங்கிள் கீழே வி போன்ற ஷேப் இருந்து இது ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான மீன் போன்ற ஒரு தோற்றம் இருக்குது. அப்படின்னா அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு தொழில் அமையும். சில பேரில் நூறுரூவா போட்டு நூற்றம்பது ரூபா எடுப்பாங்க, சில பேர் நூறுரூவா போட்டு ஆயிரம் ரூபாய் எடுப்பாங்க. அது மாதிரி சின்ன முதல் போட்டு பெரிய லாபத்தை எடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த ஃபிஷ் சிம்பிள் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். சுக்கிர மெட்லையும் செவ்வாய் மெட்லையும் செங்குத்து ரேகையில் இருந்தால் படத்தில் காட்டியுள்ளவாறு மிகப்பெரிய தனப்பிராப்தி தரும். அதுவும் படத்தில் காட்டியுள்ளவாறு உடைபடாமல் இது மாதிரி செங்குத்து ரேகையில் நீண்டு இருந்ததுன்னா, அது செவ்வாய் மேட்டிலிருந்து ஸ்டார்ட் ஆகிருந்ததுன்னா, செவ்வாய் மேட்லேயும் சுக்கிர மேட்லேயும் இது மாதிரி உடைபடாமல் நீண்டு இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து பல பேர் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அது ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கலாம், லவர்ஸாக இருக்கலாம், அல்லது ஹஸ்பண்டாக இருக்கலாம், ஒய்ஃபாக இருக்கலாம், யார் வேணால் இருக்கலாம். லேடி ஜென்ட்ஸ் அதெல்லாம் விஷயமே இல்லை. யாரோ ஒருத்தவங்க மிகப்பெரிய ரைட் ஹேண்டாக சப்போர்ட்டாக இருந்து உங்களுடைய வாழ்நாளுக்கு மிகப்பெரிய ப்ரொடெக்ஷனை, ஒரு பாதுகாப்பை தருவாங்க. பல பேர் ஃபாலோ பண்ணுவாங்க. அதாவது ஏதோ ஒரு பிரச்சனைனா நூறு பேர் ஓடி வருவாங்க அவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு. பெரிய பேக்ரவுண்ட் இருக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி இந்த ரேகை உடைபடாமல் சுக்கிரமேடு வரை சென்றிருந்ததுன்னா அவங்களுக்கு நிறைய சொகுசு வாழ்க்கை ஏற்படும். சலிக்க சலிக்க தேட்ட தேட்ட ஸ்டார் ஹோட்டல் ஃபுட்டு, கப்பல் பயணம், விமான பயணம், எப்போவுமே உல்லாசமான வாழ்க்கை. காலை எழுந்தோடனே ஸ்டார் ஹோட்டல் போய் சரக்கு போடுறது, பசங்களோட சேர்ந்து ஜாலியாக உல்லாசமாக ஊர் சுற்றுறது, மிதமிஞ்சிய பணம், மிதமிஞ்சிய சந்தோஷமான லைஃபு, எப்போவுமே அவுட்டிங் போகிறது, ஊர் சுற்றுறது, இப்படி பல விதமான சந்தோஷத்தையும் என்ஜாய்மெண்ட்டை அனுபவிக்கக்கூடிய மிக சிறப்பான ரேகை தான் இந்த சுக்கரமேட்டில் இருக்கக்கூடிய செங்குத்து ரேகைகள். ஸோ சுக்கரமேட்டில் குறுக்கு ரேகைகள் இருந்தால் love failure, late marriage, husband wife பிரச்சனை அப்படின்னு புரிஞ்சிக்கலாம். ஃபினான்ஷியல் இஷ்யூன்னு புரிஞ்சிக்கலாம். உடலால் ஆரோக்கிய குறைபாடுன்னு புரிஞ்சிக்கலாம். உடலால் ஆரோக்கிய குறைபாடுன்றதை விட சுக்கரமேட்டில் குறுக்கு ரேகை இருந்தால் சந்தோஷம் அனுபவிக்க தடை அப்படின்னு புரிஞ்சிக்கலாம். அது ninety nine percent financial issue, family இஷ்யூவாக இருக்கும். ஒன் பர்சன்ட் சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடு, ஹெல்த் இஷ்யூஸ் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். சனிமேட்டுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் நடுவில் கீழே இருக்கிற இந்த பகுதியில் திரிசூல குறி இருக்குது பாருங்கள். அந்த ஒரு புதவானத்துலேருந்து வரக்கூடிய அந்த கலர் கலரான நெருப்புகளை போல் நிறைய இடத்துல அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிருக்கு பாருங்கள். இந்த திரிசூலம், திரிசூலத்துக்கும் திரிசூலம் மட்டும் சொல்ல முடியாது, ஏன்னா திரிசூலம் மூணு மட்டும்தான் இருக்கும். இந்த திரிசூலத்துக்கும் சப்பாக நிறைய லைன்ஸ் வருது பாருங்கள். நான் ட்ரா பண்ணல சரியா, ஆனால் நிறைய லைன்ஸ் இருக்காங்க. ஸோ இது மாதிரி திரிசூலத்துக்கு அடிஷ்னலாக இன்னொரு திரிசூலம் இந்த புதவானத்துலேருந்து பொறி வரக்கூடிய அமைப்பு மாதிரி இருந்ததுன்னா, அதாவது ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்காக இந்த பேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறேன். இந்த லோக்கல் பேர்ட்ஸ்லாம் இதெல்லாம் வந்து ஆஸ்திரேலியாவில் கிடையாது, ஓகேங்களா. புதவானன்ற வார்த்தைலாம் இல்லை, அது வந்து திரிசூலம் மட்டும்தான் சொல்லுவாங்க. அது ஈஸியாக மக்கள்கிட்ட ரீச் ஆகணும், ஈஸியாக புரிஞ்சுக்கணுன்றதுக்காக நான் சொல்கிறேன், ஓகேங்களா. ஸோ இது மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா நடுவிரலுக்கும் ஆள்கட்டு விரலுக்கும் கீழே இருக்கிற குருமேட்லி சனிமேட்டில் இருந்ததுன்னா அவங்களுக்கு கடவுளுடைய அருளாசி இருக்குது. பல வழியில் வருமானம் வரும். ஒரே வ வழியில் வருமானம் இல்லாமல் பல வழியிலையும் லாபம், வருமானம், ஆதாயம் கிடைக்கும். இவங்களும் பல வழியில் தன்னுடைய சிந்தனை செலுத்துவாங்க. ஜாபு, ஆன்மீகம், பொது சேவை அப்படின்னு பல வழியிலையும் அந்த ஜாதகர் தன்னுடைய சிந்தனையை செலுத்துவார். அதே போல் சூரிய மேட்டில் ஒய் போன்ற சிம்பல், செங்குத்து ரேகை, முக்கோணம், டைமண்ட் ஷேப்பு இதெல்லாம் இருந்ததுன்னா ரொம்ப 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 சுபத்தமான ரேகை, அதிகாரமிக்க பொறுப்பு பதவி கிடைக்கும். முக்கியமாக பாலிட்டிஷியன் லோக்குடைய நட்புணர்வு கிடைக்கும். இப்போ ஒரு போலீஸ்காரங்களே வந்து தேவையில்லாமல் உங்கள் கார் வழிமறிக்கிறாங்க, நைட் டைமில் எங்கேருந்து போயிட்டு வரீங்க, என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணாங்கன்னா ஒரு கால் பண்ணி அமைச்சர்கிட்டையோ அல்லது ஐஜி டிஐஜிட்டையோ பேசி ஒரு லைன் தந்தீங்கன்னா எப்படி இருக்கும்? அது ஒரு கெத்தாக இருக்கும்ல, தேவையில்லாத பிரச்சனை வராதில்ல. அது போல் அதிகாரம் மிக்கவங்க, அது அரசியல்வாதிகளாக இருக்கலாம், காவல்துறை சார்ந்த உயர் அதிகாரிகளாக இருக்கலாம், அது மாதிரி அதிகாரம் மிக்கவர்களுடைய தொடர்புகள், அவங்களுடைய சப்போர்ட்ஸ் கிடைக்கும். அதே போல் பாப்புலராக இருக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த நீண்ட சூரிய ரேகை. சூரிய மேட்டில் உடைபடாத ஒரு நல்ல ரேகை, சுபத்தமான ரேகை, சுபத்தமான முக்கோணம், ஸ்டாரு, we போன்ற ஷேப்பு, திரிசூலம் இதெல்லாம் இருந்ததுன்னா பிரபலமாக இருப்பாங்க, விஐபியாக இருப்பாங்க. அவங்க போனாவே, ஓ இவரா, இவர் எங்கே இங்கே வந்திருக்காரு, இவர்கிட்ட போய் ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு நாலு பேர் ஓடி வருவாங்க. அது மாதிரி ஒரு பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு ஏற்படும். மேல் செவ்வாய்மேட்டிலிருந்து ஒரு நீண்ட ரேகை சூரிய மேட்டை நோக்கி சென்றடைஞ்சால் இது பூர்வ புண்ணிய ரேகை. அவங்களுக்கு நிறைய ஆசை அந்தஸ்து, சொத்து பத்து கிடைக்கும். ஏக்கர் கணக்கு நிலம், பூமி, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தை இந்த மேல் செவ்வாய்மேட்டிலேருந்து சூரிய மேட்டுக்கு செல்லக்கூடிய இந்த மஞ்சள் கலரில் ட்ரா பண்ணியிருக்கோம் பாருங்கள், இந்த அமைப்பு கட்டாயம் உங்களுக்கு தரும். அதே போல் ஆயில் ரேகை கிராஸ் பண்ணி இந்த செவ்வாய் மேட்டில் பாருங்கள், அந்த ஆயில் ரேகை மேலே போயிட்டு டிஸ்டர்ப் பண்ணி செவ்வாய் மேடு ஃபுல்லாக ஹரிசாண்டலாக இருக்குது பாருங்கள், குறுக்காக இருக்குது பாருங்கள். இது மாதிரி ரேகை இருக்கிறது டிஸ்டர்பன்ஸ் லைன்ஸ். செலவு தரும், உடல்நல ஆரோக்கிய குறைபாடு தரும், அலைச்சலை தரும், மன உளைச்சல் தரும், தேவையற்ற வீண் வேறு வெட்டி செலவு தரும், திடீர் லாஸ் தரும். ஸோ அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே போல் இதய ரேகை உடஞ்சிருந்ததுன்னா உங்களுக்கு உடல் நலத்தில் சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடு. அதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, சுண்டலுக்கு கீழே புதன் மேடுக்கு கீழே உடஞ்சிருந்ததுன்னா நரம்பு தளர்ச்சி, ஞாபகம் மறதி, இது மாதிரி புதன் சம்மந்தமான நோய்கள் வரும். இந்த தோல்லாம் இருக்குது இல்லைங்களா, தோல் நோய், இது மாதிரிலாம் வந்து பிரச்சனை வரும். ஏன்னா புதன் பகவான் வந்து வீக்காக இருக்கார் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். புதன் மேட்டுக்கு கீழே கட்டிருந்தால் ஸோ தோல் நோய், இந்த படை, தேமல் இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அது நரம்பு தளர்ச்சி, ஞாபகம் மறதி, திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்காம இருக்கிறது, இது மாதிரி அமைப்பெலாம் இந்த புதன் மேட்டுக்கு கீழே கட்டிருந்தால் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி சூரிய மேட்டுக்கு கீழே கட்டிருந்ததுன்னா போன் கொஞ்சம் வீக்காக இருக்கும், எலும்பு தேய்மானம், பேக் பெயின், அரசாங்க சம்மந்தமாக அலைச்சல், அரசியல்வாதிகளால் தொல்லை செலவு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். சளிவேடுக்கு கீழே கட்டிருந்ததுன்னா சின்ன சின்ன சிராய்ப்பு, சின்ன சின்ன காயங்கள் ஏற்படுறது, வாகனத்தில் போகும்போது பல்ட்டி அடிக்கிறது, இது மாதிரி அமைப்பெல்லாம் ஏற்படும். அதனால் எந்த மேட்டுக்கு கீழே இதய ரேகையில் கட்டிங் இருக்கோ அந்த கிரகம் சம்மந்தமான நோய்கள் உங்களை தாக்கும். அதனால் அந்த கிரகத்துக்கு சாந்தி பரிகாரம் பண்ணிட்டா எல்லாமே சரியாக போயிடும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலர் அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்துட்டு. நன்றி நண்பர்களே.